பாருங்க பாண்டே சார், 3000 பேர் இருந்த ஹாலில் ஒருத்தன் கத்திருக்கான். கணக்கு கரெக்டாக தானே வருது? எங்க ஆளு 3000 பேத்துக்கு உங்க ஆளு ஒருத்தன், கணக்கு சரிதானே? கத்தனா கத்திட்டு போறான், விடுங்க பாண்டே சார். உங்க ஆள்ல ஒருத்தன் எப்பவும் கத்திக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா உங்க ஆளுங்களுக்கு சபை நாகரிகம் தெரியவே தெரியாது. உங்களுக்கும் சேர்த்தியே சொல்ற, சபை நாகரிகம் கத்துக்கோங்க. அப்புறம் நான் எப்பவும் ரங்கராஜன் தானே சொல்லிட்டு இருப்பேன், இன்னைக்கு ஏன் பாண்டேன்னு சொல்றேன்னு தானே பாக்குறீங்க? எங்க ஊர்ல 3000 ரங்கராஜ் இருக்காங்க, பாண்டே நீங்க ஒருத்தங்க தானே இருக்கீங்க, அதுதான் சொல்றேன். உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆள் தாங்க ஆதரவுக்கும் எதிர்ப்புக்கும். முதல்ல ஆதரவு யார் யாருன்னு பார்த்துக்கலாம். லாஸ்ட் ஜான் கோவையில் தாம்ராஸோட மீட்டில் உங்க வா எல்லாம் நாங்கள் பிராமணால் பிராமணால் சொல்லிட்டு இருக்கிறச்ச ஒரே ஒருத்தர் மட்டும் ஆதரவு கொடுத்தார்ல, அவரு தான் எங்கள் அர்ஜுன் சம்பத் அண்ணன். அவ ஆதரவு கொடுத்தா, ஆனால் அவளை நீங்கள் சூத்திரனா தானே பார்த்தேன். உங்களுக்கு வரலாற்றிலிருந்து ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. வடநாட்டிலிருந்து வந்தது 3 பேர். பௌத்தமும் சமணமும் மக்களை நோக்கி மக்கள் கிட்ட போச்சு. ஆனால் நீங்கள் மட்டும்தான் ஒரே ஒரு ஆளான மன்னரை நோக்கி போனீங்க. ஹிஸ்ட்ரி ரொம்ப பெருசுங்க, அதனால நம்ம கரண்ட் பாலிடிக்ஸுக்கு வந்துடலாம். இங்கே நீங்கள் எப்பவும் பண்ணுற மாதிரி தான் தொகுதியில் இருக்கிற 1 லட்சம் மக்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஜெயிச்சு வர எம்எல்ஏவை நீங்கள் நைஸாக தூக்கிட்டு போயிடுவீங்க. நீங்கள் எப்பவும் பண்ணுற விஷயம் இதுதானே. ஒருவேளை ஒரு மாநிலம் முழுக்க நீங்கள் தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு எம்எல்ஏவா பிடிச்சி நீங்கள் ஆட்சியை பிடிச்சிருவீங்க, அவ்வளவுதானே. அதையும் மீறி எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா ஒரே ஒரு ஆளுநரை வச்சு ஆட்சி நடத்தலான்னு பார்க்குறீங்க, அவ்வளவுதானே. பண்ணுங்க. அரசியல் போதும், மதத்துக்கு போலாமா? மதம்னாலே கோவில் தானே. கோவில்ல எல்லாருமா போய் நிற்கிறாங்க, நீங்கள் ஒரே ஒரு ஆளுங்க மட்டும்தான் அதுக்குள்ளே நிற்பீங்க, மிச்சவங்கெல்லாம் வெளியே தானே நிற்கிறாங்க. அதே மாதிரி வெளியே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களையுமா நீங்கள் பார்த்து பேச போறீங்க? இல்லை, அதுல இருந்து ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள உங்களுக்காக பேச வைப்பீங்க. அதில் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லட்டுமா? எங்க ஐயா கிருஷ்ணசாமி மாதிரி. சரிங்க பாண்டே, ஆதரவை விட்டுடலாம், எதிர்ப்புக்கு வரலாமா? புத்தர்னு ஒருத்தர் ஒட்டுமொத்த சனாதனத்தையும் தூக்கி அடிச்சாரு. வள்ளலார்னு இன்னொருத்தர், அவரு சாமி இருக்குன்னு நினைச்சாலும் உங்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாரு. இதுல ஹைலைட் இருக்குது, வட இந்தியா தென்னிந்தியா ரெண்டுலேயும் ஒவ்வொருத்தங்க இருக்காங்க. பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், பேரை சொல்லி எதுக்கு உங்களை பயப்படுத்திட்டு? ஆனாலும் பாண்டே, அந்த பேரை சொல்றதுல எனக்கு பெருமை இருக்கு பாண்டே. சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர்.
இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே.
கடவுளை பார்த்து மக்களெல்லாம் பயந்துட்டு இருந்தப்போ கடவுளையே பயப்படுத்தின எங்கள் வெண்தாடி வேந்தன் ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியார்.
ஒத்தத்தல ராவணா பத்து தலை ஆவுடா.
எப்படி பிஜிஎம் அதிரதுல, உங்களுக்கு உதறதுல தெரியுது. இவங்க வரிசையில இன்னும் ஒரு சில பேர் சொல்ற, இதை கேட்டாலும் உங்களுக்கு உதறும். அண்ணன் ஆ ராசா, சுபவி ஐயா, ஓவியாம்மா, அருள்மொழி அம்மா, டாக்டர் ஷாலினி, தோழர் ஸ்ரீவித்யா, இப்போ புதுசா எங்க அக்கா மதிவதனி, டாக்டர் யாழினி, இவங்க பேரெல்லாம் கேட்டாலும் உங்களுக்கு உதறத்தான் செய்யும். உலக நாடுகளில் தலைவர் திருமாவுக்கு அவமானம்னு சொன்னீங்க. இல்லைன்னு ஒரே ஒரு நாட்டில், அதுவும் ஒரு ஹாலில் ஒரே ஒரு ஆள்னால தான் பிரச்சனை வந்துச்சு, அதுவும் அடங்கி போச்சுன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கோ காதுக்கோ இது எட்டவே எட்டாது. உலக நாடுகளில் அவமானப்பட்டுட்டு இருக்கிற ஒரே ஆள் நம்ம PM Modi தான். மணிப்பூரால் இந்திய அரசு இதுவரை வாங்கிடாத கண்டனங்களை உலக நாடுகள் மொத்தத்திலிருந்தும் வாங்கிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு ஆள் கிடையாது, ஒட்டுமொத்த மாணவ சமுதாயமும் இதை எதிர்க்குது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே இதுக்கு எதிர்த்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஆள் அதுக்கு ஆதரவாக பேசுறது நீங்கள் மட்டும்தான். உங்கள் நிலைமையை நினச்சா பரிதாபமாக இருக்கு பாண்டே சார். டே நிப்பாட்டுறா திருமான்னு ஒருத்த கத்தனதை பெருசாக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, அது முடியவே இல்லை. அதனால உங்களுக்கு ஆதரவாக நான் திட்டுற திருமானனை, என் தலைவனை நான் உரிமையோட திட்டுவேன், அதனால் உனக்கு ஆதரவாக நான் திட்டுறேன் கேளு. டேய் நிப்பாட்றா திருமா. பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் அப்புறம் எங்களுக்கான எதிர்ப்பு குரல் அப்படியே அணைஞ்சு போயிரும் நினச்சோம். ஆனால் அதை இப்போவும் கொழுந்து விட்டு எரிய வச்சிட்டு இருக்கிறியே. தனி ஒருவன்னு சொன்னாலும் தாழ்த்தப்பட்டவன் சொன்னாலும் டாக்டர் திருமாவா எங்களை செருப்பால் அடிக்கிறியே. எப்படியாச்சும் உன்னை வளைச்சு போடலான்னு உன்னை துலாபாரத்தில் உட்கார வச்சா உனக்கு ஈக்குவலாக வைக்கிறதுக்கு எங்ககிட்ட எதுவுமே இல்லையே. உன்னை அடிக்க உங்காள் மூர்த்தியை நாங்கள் அனுப்பிச்சா எங்க ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அக்ரஹாத்து அம்பேத்கர்னு சொல்ல வச்சுட்டியே. கடைசியில எங்க நாரதர் பாண்டேவை அமிச்சு பிரச்சனை பண்ணலான்னு நினைச்சா அன்னைக்கு வச்ச ஆப்பு இன்னைக்கு வரை எடுக்க முடியலையே. உன்னோட தலைமை பண்புக்கும் கருத்துக்கும் பேச்சுக்கும் வீச்சுக்கும் முன்னால் எங்களால் நிற்கவே முடியலையே. அதனால உன் காலில் விழுந்து கேட்குறேன்டா, நிப்பாட்றா திருமா. எனவே எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கோவையிலையாவதும் அரேஞ்ச் மேரேஜுங்க. தஞ்சாவூர்ல காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த மணப்பெண் தன்னை வாழ்த்த வரவங்களுக்கு எப்பவும் போல தாம்பழத்தட்டு கொடுக்காம அவங்க புத்தகங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இவங்க எதை மாட்டணும்னு நினைச்சாங்கன்னா, இவங்க புக்கு கொடுக்கலாம் அவங்க மேரேஜுக்கு அப்படின்னு சொன்னப்ப நீங்க என்ன உங்க மனசுக்குள்ள ஓடிச்சு?
ഞങ്ങളുടെ ഒരു ഇന്റർസ്റ്റേറ്റ് മാരേജ് ആയിരുന്നു.